நம்ம ராஜமௌலி டைரக்ஷனில் மகேஷ் பாபு ஆக்டிங்கில் ரெடி ஆகிக்கிட்டு இருக்க வரத்தோட டைட்டில் பார்த்தீங்கன்னா VARANASIன்னு இப்போ பார்த்தீங்கன்னா அஃபீஷியலாக ஒரு கிளிம்ஸ் விட்டே பார்த்தீங்கன்னா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்த நியூஸ் தாங்க இது, VARANASIன்னு தான் டைட்டில் வைக்க போகிறாங்கன்னு. ஸோ அதை தான் பார்த்தீங்கன்னா மூவி டீமும் பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இந்த கிளிம்ஸில் அவங்க விட்டிருக்க வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஓரளவு பார்த்தீங்கன்னா சிஜி எல்லாமே பார்த்தீங்கன்னா கரெக்டாக தான் இருக்குது. ஆனால் பெரிய மைனஸ்னால் என்ன பார்த்தீங்கன்னு பார்த்தீங்கன்னா மகேஷ் பாபுவோட ஃபேஸ் அப்புறம் பாடி தாங்க. அதை பார்த்தா பார்த்தீங்கன்னா நிஜம் ஹியூமன் மாதிரியே இல்லை. ஆதி புருஷில் எப்படி பிரபாஸை பண்ணி வச்சுருக்காங்களோ அந்த மாதிரி தான் லைட்டாக எனக்கு தோணுச்சு அவரோட கையை அதெல்லாம் பார்க்குறதுக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். ஸோ அதுவும் இல்லாமல் இவங்க கிளிம்ஸில் பார்த்தீங்கன்னா பெருசாக எதுவும் ரிவீல் பண்ணல. ஜஸ்ட் மகேஷ் பாபுவோட ஃபேஸை அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா ரிவீல் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் முக்கியமானது பேக்ரவுண்ட் ஸ்கோர். இவங்க ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா க்ளோபேட்டர்னு ஒரு தீம் சாங் விட்டுருந்தாங்க. அதை கூட யூஸ் பண்ணியிருந்துருக்கலாம். ஆனால் அவங்க அதை யூஸ் பண்ணல, ஃப்ரெஷ்ஷாக ஏதோ ஒன்று போட்டிருக்காங்க. ஆனால் பரவாயில்ல, அதுவும் கொஞ்சம் நல்லா தான் இருந்துச்சு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கிளிம்ஸ் நல்லா தான் இருக்குது. ஆனால் அந்த பட்ஜெட்டோட கம்பேர் பண்ணுறோன்னா இது இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் தாங்க என் ஒப்பீனியன். ஸோ அதுக்கப்புறம் இன்னொன்று முக்கியமானது பார்த்திங்கன்னா இவங்க ரமையான் அந்த மூவி டீமை பார்த்திங்கன்னா அப்படியே கண்ட்ரோல் சி கண்ட்ரோல் வி அடிக்கிற மாதிரி இருக்குங்க. அதாவது பார்த்திங்கன்னா அவங்களும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி the world of ரமையான்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா ஒரு கிளிம்ஸ் வீடியோ அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க டைட்டிலோட. ஸோ அதே மாதிரி இவங்களும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதே மாதிரி அவங்க பார்த்திங்கன்னா the world of ரமையான்னு ஒரு புது பார்த்திங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதில் தான் அப்டேட் கொடுத்துக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அதே மாதிரி தான் இவங்களும் பண்ணியிருக்காங்க. ஸோ பாப்பா.